Purananuru padal. ஆயும் உழவன். பாடியவர் கழாத்தலையார். திணை துறை. தெரிந்து செவ்வி உதவின ஆயினும் பல்லிரு துள்ளும் நல் எருது நோக்கி வீறுவீறு ஆயும் உழவன் போலப் வீடுபெறு தொல்குடிப் பாடுப தங்கி மூதிலாளர் உள்ளும் காதலின் தனக்கு முகந்து ஏந்திய பசும்பொன் மண்டை இவர்க்கு ஈக என்னும் அதுவும் அன் றிசினே. கேட்டியோ வாழி பாணன். பாசறை பூக்கோள் இன்று என்று அறையும் மடிவாய் தண்ணுமை இழிசினன் குரலே. பாசறையில் இன்று பூக்கோள் பூமி விரிவாக்கும் நாள் என்றான். பூ பூத்திருக்கும் நிலம் ஒப்புநோக்குக பூமாதேவி. பூக்கோள் நாள் என்பது செல்லும் போர்த்தன்மைக்கு ஏற்ற அடையாளப் பூவைச் சூடும் விழாநாள் என்று புறநானூற்றுப் பழைய உரைக்குறிப்பு கூறுகிறது. அவை வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, நொச்சி, தும்பை, வாகை என்பன. ஈரநிலத்தை உழுவதற்குப் பயன்பட்ட பல எருதுகளுக்குள்ளே நல்ல எருதினைத் தனித்தனியாகப் பிரித்துப் பார்த்து நல்லேர் விழா கொண்டாட்டத்தில் ஏரில் பூட்டும் உழவனைப் போல முதுகுடியில் பிறந்த பலருள்ளும் சிறந்த வீரனைத் தெரிவு செய்து எனக்கு பொன்னிற அகல்மண்டையில் முகந்தெடுத்த கள்ளையும் கரியையும் இவனுக்கே கொடுங்கள் என்று ஒருவன் இவன்மீதுள்ள காதலால் சொல்வதையும் கேட்டாயா? அத்துடன் ஆங்கே இருப்பதையும் இவனுக்கே கொடுங்கள் என்கிறானே. பாசறையில் பூக்கோள் நாள் கொண்டாடப்படுகிறது. பூக்கோள் என்பது போர்த்தன்மைக்கு ஏற்ற அடையாள பூ சூடும் விழா. புறநானூற்று உரையில் வெட்சி, கரந்தை உள்ளிட்ட எட்டு பூக்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. நல்லேர் விழாவில் சிறந்த எருதுவை தேர்ந்தெடுப்பது போல முதுகுடியில் சிறந்த வீரனைத் தேர்ந்தெடுத்து கள், கறி கொடுத்து கொண்டாடுகின்றனர். அவனது வீரத்தின் மீது காதல் கொண்டு எல்லாவற்றையும் அவனுக்கே கொடுக்கும் நிகழ்வும் நடக்கிறது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.